இந்த காலை வேளையிலும் நாம் இந்த காலை தியானத்திலிருந்து நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேதத்தின் நபர் தாவீது அரசர். குறிப்பாக இந்த நாள் 15வது நாள், இந்த லெந்து கால தியானங்களில் 15வது நாளை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த 16ஆம் அதிகாரம் பொறுத்த மட்டும் இது தாவீது மற்றும் சாமுவேல், அடுத்ததாக அவருடைய தாவீதுடைய தகப்பனார் ஈசா, இவர்கள் ஊடாக நடைபெறுகின்ற அந்த உரையாடலை நாம் இந்த 16ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். கடவுள் தாவீதை தெரிந்து கொள்கிறார். அவர் எப்படி தாவீதை தெரிந்து கொள்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ரைட். சங்கீதம் 23 சொல்லலாமா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அப்புறம் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்திலிருந்து நீதியின் பாதையிலே நடத்துகிறார். வழியில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் உமது கோலும் கோலும் நீரையும் என்னை தேற்றும். சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தியை ஆயத்த பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை சாரும். நீதி நாட்களாய் நிலைத்திருக்கும்படி. ரைட். இந்த சங்கீதம் தாவீது எப்ப எழுதியிருப்பார்? சவுலுக்கு பயந்து ஓடி இருக்கும்போது. ரைட். வேற ஆடு மாடு மேய்க்கும் போது எழுதியிருக்கார். ரைட். வேற ஏதாவது? ஆமா, அபிஷேகம் பண்ணும் பொழுது எழுதியிருக்கலாம் அப்படின்றீங்க. வேற நீரூற்றின் பக்கத்துல இருக்கும்போது எழுதியிருக்கலாம். ரைட். வேற? சரி, நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த நாள் அன்னைக்கு அவர் அதை எழுதியிருக்கலாம்னு யோசிக்கிறேன். எந்த நாள் அன்னைக்கு? அபிஷேகம் பண்ணப்பட்ட, அதாவது அபிஷேகம் பண்ண முன்பாக. ஏன் அப்படின்னா இந்த பேக் ஸ்டோரி நமக்கு தெரியும். அந்த ஊர்லயே மிகப்பெரிய ராஜா, பெரிய தீர்க்கதரிசி யாரு? நேத்து நம்ம பார்த்தோம், சாமுவேல். அவர் தீர்க்கதரிசி, நியாயாதிபதி, ஆசாரியர். அந்த ஊரே அவரை பார்த்து பயப்படும். சாமுவேல் ஏதாவது ஒரு ஊருக்கு வராருன்னா அவர் என்ன கலகத்தையோ என்ன அழிவையோ என்ன செய்தி கொண்டு வர போறான்னு சொல்லி அந்த ஊரே என்ன இருக்கும்? திகிலா இருக்கும். இங்க கூட பாத்தீங்கன்னா ஈசாய் போய் கேட்கிறாரு சாமுவேல் கிட்ட. என்னன்னு கேட்கிறாரு பாருங்க, 16ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனமா 4வது வசனம்.
சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனார். அப்பொழுது அவர் ஊரின் மூப்பர் தத்தளிப்போடு அவருக்கு எதிர்கொண்டு வந்து, நீ வருவது, ஏன்னா அவரு சாமுவேல் வராருன்னா ஒண்ணு அழிவை சொல்ல வருவாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு கோபத்தோட இல்ல ஒரு இதோட வருவாரு, இல்ல ஏதோ ஒரு தீர்க்க, அவர் வந்தாலே ஏதோ ஒரு நடுக்கம், ஒரு பயம் அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து. இங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற மூப்பர் பெரியோர்கள் எல்லாம் சாமுவேலுடைய வருகையை குறித்து தத்தளித்து போய் கலங்கி நிற்கிறதாக நாம் பார்க்கின்றோம். சரிங்களா? அப்போ இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த ஈசாவுடைய ஊருக்கு, எது பெத்லகேம் தானே, பெத்லகேமுக்கு வருவருடைய நோக்கத்தை யாருக்குமே தெரியல. ஐயோ இவர் வராரு, இவர் எதுக்கு வராருன்னு தெரியல. இப்ப தாவீது யோசிச்சிருப்பாரு, நம்ம வீட்டுக்கு ஊர்லயே பிரபலமான ஒரு தீர்க்கதரிசி வராரு. சரி, இப்ப வரும்போது சும்மா இருந்திருப்பாரா தாவீதுடைய அப்பா ஈசா? என்ன பண்ணிருப்பாரு அன்னைக்கு? விருந்து ஏற்பாடு பண்ணியிருப்பார். யாருக்கு? சாமுவேலுக்கு விருந்து, பெரிய விருந்து அங்க ஏற்பாடு செய்கின்றார். எல்லா ஊர்வனங்கள், எல்லா இது என்னென்ன சாப்பிட முடியுமோ எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாரு, ரெடி பண்ணியிருப்பார். அதே போல அவர் வர நோக்கத்தை அவங்க அப்பா அறிஞ்சு அவங்க அண்ணன்கள் எல்லாம் என்ன பண்ண சொல்லியிருக்காரு, வீட்டுல இருக்கு. அவங்க அண்ணன் எல்லாம் எங்க வேலை செய்யறாங்க? சவுலோட இராணுவத்துல முக்கியமான ஆட்கள் யாரு? தாவீதுடைய சகோதரர்கள். இவர் ஏன் அந்த போர்க்காலத்துக்கு போறாரு? கோலியாத்தை பாக்குறதுக்கு. அண்ணனுக்கு பார்க்கவும் சாப்பாடு எடுத்துட்டு போதா யார் போறாரு? தாவீது போறார். அப்போ இவங்க எல்லாம் எங்க வேலை செய்யறவங்க? அரசர்கிட்ட, அரசருடைய மிலிட்ரியில வேலை செய்யக்கூடிய ஆட்கள். இப்போ ராஜாவுடைய வேலை செய்யற ஆட்கள் ராஜா கிட்ட இல்லாம வீட்டுல இருக்கிறாங்கன்னா அப்ப அது என்னவா இருக்குது? ஒரு முக்கியமான நாளாக அவங்க வீட்டுல இருக்கு. ரைட். அப்ப ராஜா கிட்ட வேலை செய்யறவங்களே வேலைக்கு போல. ஆனா அவங்க அப்பா பண்ண அநியாயம் என்ன தெரியுங்களா? தாவீது எங்க அனுப்பிச்சிருக்கிறாரு? ஆடு மாடு மேய்க்க வேலைக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. நிறைய பேர் நம்ம வீட்டுல கூட ஒரு பிள்ளைக்கு நல்லா அன்பு காட்டுவோம், ஒரு பிள்ளைக்கு கம்மியான அன்பு காட்டுவோம். அது ஏன் அப்படின்னு தெரியாது. சில வீட்டுல மூத்த பிள்ளைக்கு அதிக அன்பு காட்டுவாங்க, சில வீட்டுல இளைய பிள்ளைக்கு அதிக அன்பு காட்டுவாங்க. அது எப்படி நம்ம சொல்ல முடியாது. அது ஏன் என்னன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனா அப்பா அம்மாலாம் ஒரே மாதிரி தான் நேசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது சில வேளைகள் அப்படி உண்மையா பொய்யா நமக்கு கண்டுபிடிக்க முடியல. இங்கேயும் அப்படிதான். யார் இருக்கிறாப்ல? ஈசா இருக்கிறாப்ல. அண்ணன் தம்பிகள் எல்லாம் நிக்க வச்சிட்டாரு. ஆனா ஒருத்தனை மட்டும் வேலைக்கு அமிச்சாரு. யாரு அவர்னா தாவீது. இப்ப தாவீது எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஆடுகளை மேய்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறார். எங்க? ஒரு இடத்துல. இப்ப அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் நினைவெல்லாம் எங்க இருக்கு? வீட்டுல இருக்கு. வீட்டுல இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி வராரு, வீட்டுல விருந்து இருக்குது. ஆனா நானும் எதுக்கு மத்தியில இருக்கிறேன்? ஆடுகளுக்கு மத்தியிலே இருக்கிறேன்னு ஒருவேளை சோர்ந்து போயிருக்கும் போது அந்த ஆடுகளை பார்த்து தாவீது இந்த பாடலை பாடியிருக்கலான்னு நான் யோசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், எனக்கு குறைவுகள் ஒண்ணுமே இல்லை, கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு மன அந்த சஞ்சலத்தை கொட்டி ஒரு நம்பிக்கையின் ஒரு சங்கீதமாக இந்த 23ஆம் சங்கீதத்தை எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு அதுல அழகான ஒரு வார்த்தை, என் எதிரிகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்த பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். ரைட். பண்ணினீர் அப்படின்னு சொல்லல, கடந்த காலத்துல அப்படின்னா என்னன்னா இது நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவர் வந்து சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இன்னும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படல, பண்ண போறீர் அப்படின்றத வந்து ஒரு விசுவாசமாக சொல்கிறதா நான் பார்க்கிறேன். ஒருவேளை இந்த இது செட் ஆகும் நான் நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இது என்னுடைய இன்டர்பிரிட்டேஷன். இப்போ தாவீது அங்க போய் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். வீட்டுல அப்பாவும் சகோதரர்களும் சாமுவேல் தீர்க்கதரிசிக்காக காத்துட்டு இருக்கிறார். இப்ப அப்பா என்ன பண்றாரு, அந்த கூட்டத்திலே அவருடைய பிள்ளைகளை நல்லா திடகாத்தமான ஆரோக்கியமான பசங்களை யார் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு? சாமுவேல் முன்னாடி நிறுத்துறார். முதல்ல யாரை நிறுத்துறாரு பாருங்க. ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன், சமாதானம்தான்,
வாசிங்க வாசிங்க. அதுல
கர்த்தருக்கு பலியிட வந்தேன், நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு என் உடனே கூட பலிபீடத்துக்கு வாருங்கள் என்றான். மேலும் ஈசாயும் குமாரரையும் அவர்களை பலிபீடத்துக்கு அழைத்தான்.
ம் ரைட். அந்த பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்றாரு? பரிசுத்தப்படுத்தி சாமுவேல் என்ன பண்றாரு? பலியிட அழைக்கிறார். இப்ப ஆறாம் வசனத்துக்குள்ள வாங்க.
அவர்கள் வந்தபொழுது அவன் எலியாபை பார்த்தவுடனே,
எலியாபை முதல்ல நிறுத்துறாப்ல. யாரு நிறுத்துறா? ஈசாய் நிறுத்துறார். ஈசாய், அதாவது தாவீதோட அப்பா யாரை நிறுத்துறாரு? மூத்த மகனாக எலியாபை நிறுத்துறாரு. நிறுத்த உடனே
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தானோ என்றான்.
இவன் தானோ என்று என்ன பண்றாரு? கேட்கிறாரு. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஏழாம் வசனம்,
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும்
நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்கிறாய், பார்க்க வேண்டாம்.
இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன்.
நான் இவனை புறக்கணித்தேன்.
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்.
மனுஷன் பார்க்கிறது போல் நான் பாரேன்.
மனுஷன் முகத்தை பார்ப்பான்,
மனுஷன் முகத்தை பார்ப்பான்,
கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்.
கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ரைட். இப்போ இன்னைக்கு தாவீது குறித்து நம்ம பார்க்கும்போது அவருடைய தொழில் வந்து ஒரு மேய்ப்பனாக இருக்கிறார். ஆனால் அந்த மேய்ப்பனான தாவீதை கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அவர் மாற்றுகிற பயணம் ரொம்ப சின்ன பயணம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய பயணம். அது வந்து உடனடியாக நடந்தது அல்ல. அதுல நிறைய காரியங்களை கடவுள் பார்க்கிறார் தாவீதுல. இந்த இடத்துல அபிஷேகம் பண்ணிட்டு கூட உடனே அவர் ராஜாவாயில்ல, பல வருஷங்கள் ஆகிறது. அப்ப அவர் விசுவாசத்தோடு கடவுளுடைய அழைப்புக்கு காத்திருக்கிறார் தாவீது. அடுத்தது அது கூடாக நிறைய சோதனைகள் வருகிறது. சவுலுடைய எதிர்ப்பு வருகிறது, மற்ற நாடுகளுடைய எதிர்ப்புகள் வருகிறது, பயந்து ஓட வேண்டியது இருக்கிறது. நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாக சோதனைக்குள்ளாக தாவீது போக வேண்டியது இருக்கிறது. ஆனால் நிறைவில கடவுளுடைய நோக்கத்தை கர்த்தர் தாவீதுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதாக நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக கர்த்தர் சில காரியங்களுக்காக நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என்பது எல்லார் வாழ்க்கையில வரதான் கூடும். தாவீதுடைய வாழ்க்கையிலும் வந்தது. உங்கள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில கண்டிப்பா வரும். அந்த சோதனைகளையும் அந்த பிரச்சனைகளையும் நாம் சந்திப்பதுக்கு கர்த்தர் நம்மை இந்த நாட்களிலே ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இப்ப 16ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவே அபிஷேகம் பண்ணினான்.
அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார்.
அந்நாள்
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார்.
ரைட். இது வந்து தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிற வசனமாக இதை பார்க்கிறோம். இதுக்கு ஊடாக ஒரு அழகான ஒரு சம்பவம் இந்த 7ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம்குள்ள நடைபெறுகிறதாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் 7ஆம் வசனத்தை சொல்றாரு, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன், எனக்கு ஏற்றவர் இவன் அல்ல அப்படின்னு சொல்றார். இப்ப அடுத்தது 8ஆம் வசனத்துல நீங்க பாருங்களேன்.
அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து
ரைட். எலியாபை முதல்ல அழைக்கிறார், அடுத்தது அபினதாபை அழைக்கிறார். ரெண்டாவது மகனை அழைத்து
அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
சாமுவேலுக்கு முன்பாக பணிந்து போக பண்ணினார்.
அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளலே என்றார். இப்ப 9ஆம் வசனத்தை வாசிங்க.
ஈசாய் சம்மாவையும் கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான்.
ரைட். இப்ப 3 பசங்க முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது மீதி 4 பசங்களையும் வந்துடுறாங்க. 10ஆம் வசனத்தை வாசிங்க.
இப்படி ஈசாய் தன் குமாரர்கள் 7 பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான்.
ரைட். அப்ப தாவீதுக்கு முன்னாடி எத்தனை சகோதரர்கள் இருக்கிறாங்க? 7. அப்போ தாவீதோட சேர்த்தா 8வது பிள்ளை தான் யாரு? தாவீது. ஒருவேளை 8வது பிள்ளைனால தான் அவங்க அப்பா எட்டி உடைச்சிட்டாருன்னு தெரியல தாவீதை. ரைட்டு. ஏன் அப்படின்னா உண்மையிலே வீட்டுல ஒரு நல்ல நிகழ்வு, ஒரு பெரிய தீர்க்கதரிசி வராரு அப்படின்ற பட்சத்துல அந்த ஆடுகளை தாவீது ஓட்டிட்டு போனோன்னு அவசியமே இல்லை. ரைட். இப்ப அடுத்தது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அந்த வசனம் பாருங்க, 11ஆம் வசனம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான்.
ஈசா கிட்ட சாமுவேல் ஒரு கேள்வி கேட்கிறார். எப்பா ஈசா, உனக்கு இவ்வளவுதான் பசங்களான்னு. அப்பதான் அப்பனுக்கே ஞாபகம் வருது, தனக்கு 8வது ஒரு புள்ள இருக்குது. அந்த புள்ளைய அப்பா என்ன பண்ணிட்டாப்ல, மறந்துட்டாப்ல. அந்த 8ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசிங்க.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான்.
ஈசா கேட்டார், அதற்கு அவர், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
அதற்கு அவர், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான். அவன் ஆடுகளை அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைத்து.
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி அவனை அனுப்பி அழைத்து வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரைட். இப்போ இங்க நம்ம புரிஞ்சுக்கிற காரியம், பெத்த தகப்பனே தன் பிள்ளையே மறந்துட்டாப்ல. ரைட்டா? ஈசாவே தாவீது என்ன பண்ணிட்டாப்ல? மறந்துட்டார். ஆனால் அந்த தகப்பன் மறக்கவே இல்லை. எவ்வளவு அழகான கடவுள் பாருங்க. உன்னை பெற்ற தாயும் தந்தையும் உன்னை மறந்தாலும் உன் தேவன் உன்னை மறவாதவராக இருக்கிறார். அப்பா மறந்துட்டாரு, புள்ளைய வேலைக்கு அமிச்சதை மறந்துட்டார். எட்டாவது ஒரு புள்ள இருக்கிறாருன்னு அப்பாவுக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் கர்த்தர் அந்த எட்டாவது பிள்ளையை, தகப்பனால் மறந்து போகப்பட்ட அந்த பிள்ளையை கர்த்தர் நினைவு கூர்ந்து, யாரெல்லாம் வேணான்னு ஒதுக்கி வைத்திருந்த அந்த பிள்ளையை கர்த்தர் அழைத்து வருகிறார். அதை சொல்றார், என் எதிரிகளுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்த பண்ணி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். எந்த இடத்தில் நீங்கள் புறம் தள்ளப்பட்டீர்களோ, எந்த இடத்துக்கு நீங்க அன்ஃபிட்டுன்னு தூக்கி வீசப்பட்டீர்களோ, கர்த்தர் அந்த இடத்துல உங்களை ஃபிட்டா உட்கார வச்சு உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண. அவ்வளவு பேர் ஜைஜான்டிக்கா நின்று இருப்பானுங்க. யாரெல்லாம்? எலியாபு, சாமா, அப்புறம் இன்னொருத்தர் யாரு? இவங்க எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. 7 பேர். இந்த 7 பேருக்கு நடுவுல யாரை கொண்டு கர்த்தர் நிறுத்துறாரு? 12ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும்
தாவீது எப்படி இருக்கார் பாருங்க. சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவா இருந்தான்.
நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு.
அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். ரைட். இப்ப கடவுள் ஒதுக்கப்பட்ட ஓரம் கட்டப்பட்ட சாமுவேலை தாவீதை நடுவில் அழைத்து வந்து, இவன்தான் நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன். தாவீதுடைய பேருக்கு விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, எடுத்து வாசிங்க. 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிங்க.
வாரம் நிறைந்திருக்காது.
ம்
கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார்.
ம் ம்
கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையோ என்று சொன்னார்.
ரைட். அப்போஸ்தலர் 13:22 வாசிங்க.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று
ம் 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 என் இருதயத்துக்கு ஏற்றவனாக சித்தமானவனாக யாரை கண்டேன்?
சித்தமானவனாக.
தாவீதை கண்டேன். தாவீது என்கின்ற அந்த எபிரேய பதத்துக்கே என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, பிலவட், எனக்கு அன்பானவன் அப்படின்றதுதான். அப்ப அந்த பேருடைய பொருள் என்னன்னா கர்த்தருக்கு அன்பானவன். அப்ப கடவுள் கர்த்தருக்கு அன்பான தாவீதை அவர் தெரிந்து கொள்கிறார். அவர் ஏன் தாவீதை தெரிந்து கொள்கிறார் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு நோக்கம், தாவீது தகப்பனால் மறக்கப்பட்டவர், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர், சாதாரண ஒரு வேலைக்காக ஆடு மேய்க்கிறதுக்காக அனுப்பப்பட்டவர். கர்த்தர் ஆடு மேய்க்கிற தாவீதை ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணுகிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட். இப்போ முதல் குறிப்பாக, இந்த நாளைக்குன முதல் குறிப்பாக அபிஷேகத்தின் அடிச்சுவடுகள் என்கின்ற தலைப்பின் கீழாக முதல் தலைப்பை நான் வைத்திருக்கிறேன். தாவீதுடைய அபிஷேகம் என்பது ஒரு தெய்வீக அழைப்பு. கர்த்தர் ஒரு டிவைன் பர்பஸோட, ஒரு டிவைன் நோக்கத்தோடு தாவீதை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். காரணம் என்னவென்றால், சவுல் அவர் கர்த்தருடைய கட்டளைக்கு என்ன பண்ணல, கீழ்ப்படியாமல் போயிட்டார். அந்த இடத்துல தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒருவனை தெரிந்து கொள்ளணுன்றதுக்காக, சவுலை ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக கடவுள் யாரை தெரிந்து கொள்கிறார்? தாவீதை தெரிந்து கொள்கிறார். அடுத்தது அவன் தெரிந்து கொண்ட உடனே, இப்ப சவுல கடவுள் தெரிஞ்ச உடனே எங்க உட்கார வச்சிட்டாரு? ராஜாவை உட்கார வச்சிட்டாரு. ஆனால் தாவீது அப்படி பண்ணவே இல்லை. காரணம், சவுல் பண்ணது போல தாவீது என்ன பண்ணிடக்கூடாது, பண்ணக்கூடாது. அவனுடைய வாழ்க்கையில அவனுக்கு நிறைய காரியங்கள், பயிற்சிகள், நிறைய சோதனைக்கு உட்பட்டு தாவீதை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். சவுல உடனே ராஜா பொசிஷன்ல உட்கார வச்சதுனால தான் சவுல் என்ன பண்ணிட்டாப்ல, விழுந்து போயிட்டாரு. ஆனால் தாவீது விழுந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் பல வருடம் அவன் ராஜாவை என்ன பண்ண முடியல, மாற முடியல. சவுல் எதிர்க்கிறாரு, தாவீதை நேரடியா எதிர்க்கிறார். என்னதான் தாவீது சவுலுக்கு நல்ல நெருக்கமா இருந்தாலும், சவுலுடைய மருமகனாக தாவீது இருந்த பொழுதிலும் சவுல் தாவீதை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள என்ன இல்ல, மனசு இல்ல. அவர் உயிரோடு இருக்கிற வரையில தாவீது அவரால் என்ன பண்ண முடியல, ராஜாவாக ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால இந்த அழைப்பு என்பது கடவுளுடைய தெய்வீக அன்பாக நாம் பார்க்கிறோம். உடனடியாக கடவுள் ராஜாவாக தாவீதை அரியணையில் உட்கார வைக்கவில்லை. அடுத்தது அவருடைய வேலைக்கு மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, திரும்பி வர்றாரு. யாருடைய வேலைக்கு? அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆனாலும் அவர் போய் ராஜாவை போய் உட்காரல, வந்து மறுபடியும் ஆடு மேய்க்கிறாரு, அண்ணன்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாரு. அவர் அவருடைய எல்லா வேலைகளிலும் தாழ்மையில் இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தாவீது உண்மையாய் காத்திருக்கிறார். கடவுள் அழைத்த அழைப்புக்கு தாவீது என்ன பண்ணிருக்கிறாரு, காத்திருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு கேள்வி என்னன்னா, நம்ம கூட காத்திருக்கிறோமா? கடவுள் நமக்கு நிறைய அழைப்புகளை கொடுக்கிறார், நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த அழைப்பு நிறைவேறுவதற்கு தாவீதை போல் நம்ம பொறுமையாய் காத்திருக்கிறோமான்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ரைட். அடுத்தது, தாவீதை கர்த்தர் ராஜாவாக தயாரிப்பதற்கான அடிச்சுவடுகள். அதுக்காக அவரை நல்லா அழகா மோல்டு பண்ணி கொண்டு வரார். எப்படியெல்லாம் கொண்டு வரார் பாத்தீங்கன்னா, அந்த ராஜாவாக உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய சவால்களை சந்திக்க கடவுள் செய்கிறார். முக்கியமான சவால் கோலியாத்தோட சண்டை போடுறது. அடுத்தது சவுலுக்காக கூட போய் சவுலுடைய எதிரிகளுக்கு இடத்துல என்ன பண்றாரு? சண்டை போறார். பல வருடங்களாக சோதனைகளை சகிக்கிறார். நிறைய வேளையில சவுலை கொலை பண்றதுக்கு யாருக்கு வாய்ப்பு கிடைக்குது? தாவீதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு வாரத்துக்கு குகையில இருக்கும்போது, ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது சவுல் அவருக்கு முன்னாடி தான் இருக்கிறார். நினைச்சிருந்தா என்ன பண்றீங்களா? சவுலை கொலை பண்ணிருக்கலாம். ஆனா தாவீது என்ன பண்ணல? அவருடைய ஆடையில இருக்கிற அந்த ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துறார். நிறைய நேரங்களில் சவுலுக்குள்ள பிசாசு இறங்கும் போது தாவீது அவருடைய இசைக்கருவியை வாசித்து சவுலுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு என்னதான் சவுல் தாவீதை கொலை பண்ணணும்னு யோசித்தா கூட தாவீது சவுலை நேசித்து கொண்டே இருக்கிறார். இன்னும் கடைசி கட்டத்துல ஒருத்தர் சவுலை கொலை பண்ணிட்டேன்னு வந்து சொன்னவன தாவீது என்ன பண்றாரு? கொலை பண்றாரு. அவர் சொல்ற வார்த்தை, கர்த்தரால் அபிஷேகம் பண்ண மட்டும் மீது நீ எப்படி கையை வைப்ப? அந்த அளவுக்கு சவுல் மீது அதீத அன்பும் பாசமும் இரக்கமும் கொண்டவராக தாவீது இருக்கிறார். அப்ப இவ்வளவும் காரணம் என்னன்னா, கர்த்தர் தாவீது அந்த அளவுக்கு அவர் மோல்ட் பண்ணி அவர் வந்து இந்த ராஜாவாக ஏற்படுத்துறதாக நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த பயிற்சிகள் ரொம்ப முக்கியமானதா இருக்கிறது. தாவீதுக்கு கர்த்தர் இதெல்லாம் கொடுத்தது பயிற்சி தான். அவர் ராஜாவை அபிஷேகம் பண்ணிட்டு பல வருடங்கள் அவருக்கு பயிற்சி கொடுத்து தான் அவரை ராஜாவாக கொண்டு வந்து அமர பண்ணுகின்றார். மூன்றாவது இது வந்து, அதாவது இது தமிழ விதியின் அடிச்சுவடுகள் அப்படின்னு போட்டிருக்கு. அது விதின்றதை விட அந்த டெஸ்டினேஷன், நோக்கம். தாவீதுடைய பயணம் வந்து மிகப்பெரிய நீண்டதாக இருக்கிறது. கடவுள் சரியான நேரத்தில் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். தாவீதை மக்கள் வழி நடத்தணுன்றதுக்காக அவர் சின்ன வயசுல மேய்ப்பனாக அவருக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆடு மேய்க்க தெரிஞ்சவன் தன் மக்களை ஈஸியா என்ன பண்ணுவான்? மேய்ப்பான்றதுக்காக அந்த மேய்ப்பன் அப்படின்ற அந்த ட்ரைனிங்கை கடவுள் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? தாவீதுக்கு கொடுத்திருக்கிறார். பொதுவாகவே இந்த மேய்ப்பு பணி செய்கிறவர்கள் அந்த ஆடுகளை உணர்ந்து கொள்வாங்க. எந்த ஆடுக்கு என்ன செய்யணும், எந்த ஆடுக்கு எப்படி தரணும் அப்படின்றத அந்த மேய்ப்பன் உணர்ந்திருப்பான். அது போல தன் மக்களை இவன் சிறப்பாக மேய்ப்பான் என்பதற்காகவும் கடவுள் என்ன பண்றாரு? இந்த மேய்ப்பன் என்கின்ற பணியை தாவீதுக்கு கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அந்த தாவீதுடைய சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்குல்ல, என்னது? தண்ணீரை, என்னது ரெண்டாம் வசனமா? அமர்ந்த தண்ணீரண்டில் புல்லுள்ள மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ரைட். அது என்ன அமர்ந்த தண்ணீர் அண்டையில் அப்படின்னு நாங்க யோசிக்கும் போது ஒரு பைபிள் ஸ்டடி நான் இதுல இந்த ரெண்டாம் வசனத்துல பண்ணேன். பண்ணும்பொழுது ஆடுகளை ஓட்டிட்டு போறாங்க பாருங்க தண்ணிக்கு. ஓடுற தண்ணியில ஆடை திரும்பி விட மாட்டாங்க. ஓடுற தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணியில ஆடு தண்ணி குடிக்க விடவே மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? கிடையாது, மூக்குக்கு ஏறிக்கும். ஆடுக்கு குடிக்க தெரியாது. ஓடுற தண்ணியில அதுக்கு என்ன பண்ண தெரியாது? குடிக்க தெரியாது. மூக்குக்கு ஏறி ஆடு என்ன பண்ணிடும்?
செத்து போயிடும். அப்போதான் தாவீது எவ்வளவு நுணுக்கமா அந்த வசனத்தை சொல்ற பாரு. நீர் என்னை அமர்ந்த தண்ணீரில், ஓடுற தண்ணீர் அண்டையில் அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய், அப்போ எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட வராம நீங்க என்னை பார்த்து கொள்கிறீங்க. அப்போ இங்க ஒரு விஷயம் நம்ம கத்துக்கிறோம். ஆடை பத்தி தாவீதுக்கு தெரிஞ்சிருக்கு, கடவுளை பத்தியும் யாருக்கு தெரிஞ்சிருக்கு? தாவீதுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இந்த சங்கீதத்தை நம்ம சாதாரணமா கடந்து போயிடுறோம். இதுக்குள்ள நிறைய விஷயங்கள், ஒரு வசனத்தை எடுத்தே நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம். அவ்வளவு அழகா இந்த சங்கீதத்தை தாவீது பாடியிருக்கிறார். காரணம் அவருடைய அனுபவமாக இருக்கிறது. ரைட். இப்போ தாவீதை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்றதுக்கு இவ்வளோ இதுவை நாம் பார்க்கிறோம். நிறைவாக கர்த்தர் தாவீதை அழைத்திருக்கிறார். அழைத்த கர்த்தர் தாவீதை ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தப்படுத்தின கர்த்தர் அவருடைய வாழ்வின் நோக்கத்தை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். எல்லா காலகட்டத்திலும் தாவீதோடு இருந்து கர்த்தர் ஒவ்வொரு நிலையிலும் வழி நடத்துகிறதாக நாம் பார்க்கின்றோம். இந்த காலை வேளையிலே தாவீது நமக்கு ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம முதல்ல நல்லா அந்த அழைப்புக்கு காத்திருக்கணும். இந்த காத்திருக்கிற வேலையில நாம் ஆயத்தப்பட வேண்டியதா இருக்கு. We need to prepare ourselves. அடுத்தது கடவுளுடைய நோக்கத்திற்கேற்ப கடவுளுடைய வழிநடத்தலுக்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. சங்கீதம் 22 முதல் வசனத்தை வாசிங்களேன். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? யார் சொல்றா இதை? யார் மறுபடியும் சொல்றா? இயேசு சொல்றார். ரைட். அப்போ ஒரு இமேஜ் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கு. என்ன இமேஜ்? தாவீதுக்கும் இயேசுவுக்குமான அந்த உருவம். தாவீது மெய்ப்பன், இயேசு கிறிஸ்து நல்ல மெய்ப்பன். வித்தியாசம் இருக்கு. இவரு மெய்ப்பன், இவரு நல்ல மெய்ப்பன். இவர் சொல்றார் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிற, இவர் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவர். ரைட்டா? சோ இவங்க ரெண்டு பேருடைய இது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சில காரியங்கள் தாவீதோட வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தாவீது எல்லா நிலையிலும் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறார். அவர் சந்தோஷமா இருக்கும்போது சங்கீதம் பாடுறார், அவர் கவலையா இருக்கும்போது சங்கீதம் பாடுறார், அவர் வெற்றி பெறும்போது சங்கீதம் பாடுறார், அவர் தோற்று போகும்போது சங்கீதம் பாடுகிறார். அப்ப இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், நம்ம சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை நாம் ஆராதிக்க வேண்டியதாக இருக்கு. இப்ப சங்கீதம் 23 அவர் கவலையா இருக்கும்போது எழுதியிருக்கிறார். சங்கீதம் 51 அவர் பாவம் பண்ணும் போது எழுதியிருக்கிறார். இன்னும் நிறைய சங்கீதங்களை அவர் வெற்றி பெறும்போது அது எழுதியிருக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் மீதான நம்முடைய அன்பு நம்ம பண்ணக்கூடாது, மாறக்கூடாது. ஒரு நாள் நம்ம சந்தோஷமா இருப்போம், ஒரு நாள் நம்ம கஷ்டத்தோடு இருப்போம், ஒரு நாள் நம்ம சந்தேகத்தோடு இருப்போம், ஒரு நாள் நம்ம இடர்பாடுகளோடு இருப்போம். ஆனா எல்லா நாளும் நாம் கடவுளோடு இருக்கணும். தாவீது அப்படிதான் இருக்கிறார். கடவுள் அவரை தண்டிக்கும் போது கூட கடவுள் கூட தான் யார் இருக்கிறாரு? தாவீது இருக்கிறார். பத்சேபாள் மூலமாக அந்த குழந்தையை தண்டிக்கிறாரு. அடுத்தது அவருடைய சொந்த மகனே யாரு எதுக்குறாப்ல? தாவீது. யார் அது? அவருடைய மகன்.
தாவீதுடைய மகன், தாவீதை எதிர்த்தவர் அப்சலோம். அப்சலோமே அவங்க அப்பாவை என்ன பண்றாப்ல? எதிர்க்கிறார். ஒரு பக்கம் மாமனார் எதிர்க்கிறார், ஒரு பக்கம் சொந்த மகன் எதிர்க்கிறார். இத்தனை எதிர்ப்புகள் மத்தியிலும் தாவீது கடவுளுக்கு உண்மையா இருக்கிறார், கடவுளை ஆராதனை செய்து கொண்டே இருக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் கடவுளை எப்பொழுதும் துடிக்கிறவர்களாக, கர்த்தரை நாம் எப்பொழுதும் ஆராதனை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டியதா. அதனாலதான் கர்த்தர் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்களேன். 2 சாமுவேல் 7:12.
நாட்கள் நிறைவேறி
உன் நாட்கள் நிறைவேறி
பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது
நீ உன் பிதாக்களோடு நித்திரை பண்ணும் பொழுது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய
நான் கர்ப்பப்பிறப்பாகிய சந்ததியை எழுப்ப
உன் சந்ததியை எழுப்ப பண்ணி
ராஜ்யத்தை நிலை.
அவன் ராஜ்யத்தை. கடைசி வரையில கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தில் நிலைத்திருக்கிறார். சாலோமோனுக்கு அப்புறம் தாவீது, தாவீதுக்கு அடுத்தது யார் வராரு? சாலோமோன் வராரு. சாலோமோனுக்கு அப்புறம் நாடு ரெண்டா பிரியுது, வடநாடு தென்னாடா பிரிகிறது. 10 கோத்திரம் ஒரு பக்கம், மீதி கோத்திரம் ஒரு பக்கம். ஒரு பக்கத்துக்கு ரெகொபெயாம் ராஜாவா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் யெரொபெயாம் ராஜாவா இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொன்னது போல யூதாக்கு யார் தான் ராஜாவா இருக்கிறாரு? தாவீதுடைய வம்சம் தான் ராஜாவா இருக்கிறது. கடைசி வரையில அவங்க தான் என்னவா இருக்கிறாங்க? ராஜாவா இருக்கிறார். கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை தாவீதுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். ஞான தேவச்சனமே, இந்த தாவீதுடைய அழைப்பு ரொம்ப சிக்னிபிகண்டான ஒரு அழைப்பாக நாம் பார்க்கின்றோம். கர்த்தர் அந்த தாவீதை எவ்வளவாக உயர்த்திருக்கிறார், எவ்வளவாக பாதுகாத்திருக்கிறார், எவ்வளவாக அவரை குறித்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்துல தாவீது எல்லாவற்றையும் இழந்து போயிருப்பார். அவருடைய சொந்த மக்களே அவருக்கு எதிராக திரும்பி இருப்பாங்க. ஆனாலும் கடவுளிடத்துல கேட்பார், ஆண்டவரே நான் பின்பற்றி போவேனா, நான் திருப்பி கொள்வானான்னு கேட்பாரு. நீ போ, நீ இழந்தவைகளை திருப்பி கொள்வேன்னு. அதே போல போயிட்டு எல்லாத்தையும் திருப்பி கொள்வார். அப்ப சொல்லுவார், இது தாவீதின் கொள்ளை அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு கடவுளை எல்லாவற்றிலும் முன்னிறுத்தி எல்லாவற்றிலும் தாவீது ஜெயித்தவராக நாம் பார்க்கிறோம். அதனால்தான் கடவுள் தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக சொல்லுகிறதாக பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்களும் நாமும் கடவுளுக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்கிறோமா? எல்லா சூழ்நிலைகளும் கடவுளை நம்பி இருக்கிறவர்களாக இருக்கிறோமா? எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? தாவீது என்னதான் தப்பு பண்ணாலும் கடவுள் திட்டினா வாங்கிப்பார், கடவுள் அடிச்சா வாங்கிப்பார், கடவுள் தண்டிக்கும் போது அந்த தண்டனை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். ஆனா எந்த சூழ்நிலையிலும் கடவுளை விட்டு தாவீது தூரம் போகவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் அவர் யார் இடத்துல தான் வந்து நிற்கிறாரு? கடவுள் இடத்தில் வந்து நிற்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்நாள்ல கூட நாம் நிறைய பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் கர்த்தருக்கு எதிராக நாம் செய்வோம். ஆனா நம்ம செய்யும் போது அதுக்காக கடவுளை விட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தூரம். எத்தனை முறை நாம் விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து சேர வேண்டிய இடம் கடவுளிடத்துல இருக்கும். இந்த ஒரு காரியத்தை நாம் தாவீதின் அழைப்பிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ரைட், இந்த இடத்துல நான் இந்த தாவீதுடைய காரியத்தை நிறைவு செய்ய யோசிக்கிறேன்.